ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் திங்கட்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தோடு நமக்கு புத்தாண்டானது பிறக்கின்றது. இது விஷு புண்ணிய காலம். எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான இனிய வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் நம்முடைய வீடுகளில் கடந்த ஆண்டுகளுடைய கசப்பானத்திலிருந்து போக்கி புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வீடும் நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் ஜா ஜாதக ரீதியாக நமக்கு எவ்வளோ குறை இருந்தாலும் நம்ம வீட்டினுடைய தலைவாசல், அது வாடகை வீடு, சொந்த வீடு, என்ன வேணாலும் நடந்திருந்தாலும் புத்தாண்டை வரவேற்க வேண்டும் மகிழ்ச்சியோடு. அதனால் உங்கள் அன்றைய தினம் காலையில் எழுந்து குளித்து நீராடி வீட்டில் விளக்கெல்லாம் பொருத்தி விட்டு தலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி வைத்து துடைத்து கீழுடைய நிலப்படியை சுத்தமாக பண்ணணும். அதில் வாசனை திரவியங்களை நீங்கள் சேர்த்து கொள்ளணும். அதற்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலைவாசலில் ஒரு மூன்று விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடிக்கணும். பொதுவாக வந்து அஷ்டகந்தம்னு ஒரு பொருள் இருக்குது, எட்டு விதமான பொருள். அப்படி இல்லை என்றால் கொஞ்சம் பச்சை கற்பூரம் பொடி, நல்ல கஸ்தூரி மஞ்சத்தூள், அதோடு பன்னீர் விட்டு குழைத்து, நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டி குடி போகிறோம் இல்லை வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா பூஜை அறையில் நல்ல மஞ்சள்லாம் நல்லா தடவி அதில் ச விபூதி பட்டையெல்லாம் போட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைப்போம். அது மாதிரி தலைவாசலில் வந்து எல்லோரும் என்ன பண்ணணும், பிள்ளையார் சுழி போட்டுட்டு தனலாபம் அப்படின்னு நாம் எழுதணும். அது மாதிரி நம்ம நம்ம எழுதணும். நம்ம எழுதினால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ஸ்ரீரஸ்து சுபமஸ்து அப்படின்னு கூட நாம் எழுதலாம். அப்படி இல்லைன்னா தமிழே எழுதலாம், சுபலாபம் தனலாபம் அப்படின்னு ரெண்டு எழுதலாம். அந்த லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. அதை நீங்கள் நிலப்படிக்கு மேலாவில் எழுதிடலாம். அதே போல் நிலப்படிக்கு கீழேயும் நீங்கள் வாசலில் ரெண்டு பக்கம் நல்ல கோலமெல்லாம் போட்டு சூரிய பகவான் காலையில் சூரிய உதயத்தில் உள்ளே வருவார். புத்தாண்டில் மேச ராசிக்குள்ளர சூரிய பகவான் உச்சம் அடைவார். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்குள்ளார ட்ராவல் பண்ணும் பொழுது அது மருத்துவ கடவுளாக இருக்கிறனால தலைவாசல் படியில் கோலம் போட்டு கோதுமை தானியம் சூரியனை குறிக்கக்கூடியது. கோதுமை ஒரு தாம்பாளத்தில் கோதுமையை பரப்பி ரெண்டு பக்கமும் என்ன பண்ணலாம், சூரியன் மேலே கோதுமைக்கு மேலே ஒரு விளக்கு ஏற்றலாம். அதுக்கப்புறம் தூப தீபங்கள்லாம் ஏற்றி வணங்கி வழிபடலாம். அதே போல் அது செவ்வாயோட வீடாக இருக்கிறனால துவரையும் பருப்பு இருக்குது பாருங்கள், துவரம் பருப்பு, அதுலேயும் ஒரு சின்ன கிண்ணத்தில் துவரம் பருப்பு மேலேயே ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு சிவ சிவ ஹரஹரன்னு சொல்லி அது மேலே ஒரு விளக்கு ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபந்தான், பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றலாம். விளக்கிற்குள்ளர ஒரு விரலி மஞ்சள் கிழங்கு இருக்கணும். அந்த கோதுமை தானியம் இருக்குது பாருங்கள், அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் என்கிற ஒரு பிளானட்டுக்காக வெள்ளியில் ஸ்ரீ சக்கரம் உள்ள காசு அதை போடலாம். அப்போ ரெண்டு தீபம் ஏற்றணும். ஒரு கோதுமை தானிய தீபம், இன்னொரு பக்கம் துவரம் பருப்பு தீபம். அந்த வாசலுக்கு நடுவில் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ கோகுல அஷ்டமி அன்னைக்கு வீட்டில் கிருஷ்ணன் வர்றதுக்காக நம்ம மா கோலத்தில் ஒரு படம் போடுவோம். அதுபோல் ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த லக்ஷ்மி கடாட்சத்துக்காக பாலா திரிபுர சுந்தரி வீட்டுக்குள்ளார வர்றாளாம். எல்லாரும் என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் ஷௌ பாலாயை நமக. பாலா திரிபுர சுந்தரி நினச்சிட்டு வாசலுக்கு தூப தீபம்லாம் காட்டி கல்கண்டில் செஞ்ச பொங்கல் வைத்து நைவேத்தியம் பண்ணிட்டு, இந்த வசதி உள்ளவங்க நிலைக்கு மாலை போடலாம், இல்லை மல்லிகைப்பூ மாலை போடலாம், அலங்காரம்லாம் செய்து கொள்ளலாம். சில ஒரு சில பேர்கள் வேப்பிலையிலே மாலை கட்டி போடலாம், துளசியில் மாலை கட்டி போடலாம், ஒன்றும் தப்பும் இல்லை. அதனால் இந்த இறைவன் புத்தாண்டில் உள்ளே நுழைகின்றார், அவரை வரவேற்கும் விதமாக நம் வீட்டின் வாசலில் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். சோம்பேறித்தனப்படாமல் செய்யுங்க. எங்கள் வீட்டில் பெண்கள் மாசவலாக ஆயிட்டாங்கன்னா அதை பற்றி கவலையே கிடையாது. வீட்டில் வேற ஒருத்தரை வந்து இதை செய்ய சொல்லுங்கள். ரெண்டாவது இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இறந்து ஒரு அடப்பில் இறந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது, அந்த காலத்தில் நாங்கள் இருக்கிறோம், என்ன செய்யலாம்? தாராளமாக செய்யலாம், தப்பு இல்லை. அதே போல் எங்கள் வீட்டில் இறந்து போனவர்கள் முப்பது நாள் கூட ஆகலைன்னா தாராளமாக செய்யலாம், தப்பே கிடையாது. எப்பொழுதுமே வீட்டுக்குள் விளக்கேற்றணும், புத்தாண்டை வரவேற்க வேண்டும். அந்த நாள் அசூசியா அமங்கலமாக இருக்கக்கூடாது. வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் நல்ல வாசனையுள்ள திரவியங்களை நம்ம பயன்படுத்த, நல்ல ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் காட்டி மங்களகரமாக இருக்கும். மா மாயங்க சாலை வேலையில் ஒரு ஆரத்தி காட்டிட்டு அதை கொண்டு போய் துளசி செடியில் வச்சிடலாம், ஆரத்தி காட்டணும். அதுக்கப்புறம் அந்த தானியத்தை என்ன பண்ணலான்னா பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம். இதை செய்யுங்க. புத்தாண்டை வரவேற்போம், மகிழ்ச்சியுடன் வரவேற்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். திருச்சிற்றம்பலம். தில்லை.